வணக்கம். இன்றைக்கி பொருட்பாலில் அங்கவியலில் மன்னரை சேர்ந்தொழுகல் அந்த அதிகாரத்தில் முதல் குறள், அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். முதல்ல வந்து இந்த கடைசியில் இருக்க வரி எடுத்து முதல்ல போட்டுக்குவோம். இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார் அகலாது அணுகாது தீக்கா தீக்காய்வார் போல்க. அதாவது மன்னரை சேர்ந்து ஒழுகுபவர்கள் அப்படின்னா மன்னருக்கு சூழ்ந்து மன்னர்கிட்ட ரொம்ப நெருங்கி, மன்னர் அப்படின்னா தலைவர், ஒரு நிறுவனத்தோட தலைவர், ஒரு அரசாங்கத்தோட எல்லா தலைவர்களுமே நம்மை விட பதவியில் வந்து உயர்வாக இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் நாம் எப்படி பழகணும் அப்படின்னா அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க அப்படின்னு ஒரு உதாரணத்தை வச்சு சொல்கிறாரு. இப்போ இதில் இந்த இகல் அப்படிங்கிற வார்த்தை வந்து என்ன பொருளுடையது அப்படின்னா மாறுபடுதலை உடைய, மாறுதலை உடைய அப்படின்ற பொருள். இந்த தலைவர்களோட மனசு வந்து எப்பவும் ஒரே மாதிரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய வந்து பொறுப்புகள் ஜாஸ்தி அதிகம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நல்ல நம்ம வேலையிலையும் நம்ம நடந்துக்கிற முதை முறையிலையும் நம்ம மேலே அவர் வந்து ஒரு மதிப்பும் ஒரு மரியாதையும் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க போய் ஏதாவது தப்பும் தவறுமா சொன்னாங்க அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி ஏதாவது நம்மளோட நடவடிக்கைகள் ஏதாவது ஒன்று சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால இப்படி இப்படிலாம் அவர் வந்து உங்களுக்கு எதிராக பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயம் நிறைய சமயங்களில் வந்து அது வந்து அந்த தலைவருக்கு வந்து ஏற்புடையதாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம மேலே இருக்க பொறாமையில் தானே சொல்லுவாங்க. அப்போது அவருக்கு நம்ம மேலே இருக்க அந்த மதிப்பும் மரியாதையும் அந்த அன்பு வந்து மாறிடும். திரும்ப நமக்கு வந்து அவர் அப்படிலாம் இல்லை அப்படின்னு தெரிகிற வரைக்கும் அதுதான் சூழ்நிலை. அப்போது அந்த தலைவரை வந்து எதிர்த்து கேள்வி கேட்க யாரும் இல்லை அப்படின்னாக்கா அவங்க வந்து என்ன வேணால் தண்டனை வந்து கொடுக்க முடியும். அப்படி தானே சூழ்நிலை மாறிடும் இல்லைங்களா? ஆக அப்படிப்பட்ட மாறுபடுகின்ற மனநிலையை உடைய தலைவர்களிடம் நாம் பழகும்போது எப்படி குளிருக்காக தீ காய்வோம் இல்லையா? தீ காயறதுன்னா நெருப்பு எரிய விட்டு அதில் வந்து அந்த கதகதப்புக்காக நெருப்பை சுற்றி உக்காந்துருப்பாங்க இல்லையா? அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படி இருக்கணும் அப்படின்னு. அவங்க எப்படி இருப்பாங்க? இப்போ நம்மளே வந்து குளிருக்காக நெருப்புக்கிட்ட போகிறோம்னா ரொம்ப நெருப்புக்கிட்டே போயிடுவோம் இல்லை, ஒரு தூரத்துலேயே நின்றுப்போம். எவ்வளோ தூரம் அந்த வெப்பம் நமக்கு தேவையான வெப்பம் வர தூரத்தில் இருந்துட்டு கையெல்லாம் காமிச்சிட்டு நிம்மதியாக இருந்துப்போம். ரொம்ப தூரமும் போயிட மாட்டோம். ஏன்னா ரொம்ப தூரம் போயிட்டிங்கன்னா அந்த வெப்பம் கிடைக்காது. அதனால் நம்மளோட குளிரை வந்து நம்ம போக்கிக்க முடியாது. ரொம்ப கிட்ட போனால் சுடும். அதே மாதிரி தான் தலைவர்களும். நீங்கள் அவங்க நம்மக்கிட்ட கொஞ்சம் அன்பாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி அவருக்கு ரொம்ப நெருங்கி போய் அவருக்கு சரிசமமாக பழகிட்டோம் அப்படின்னா தப்பாக போய் முடிஞ்சிடும். ஏன்னா அது அவங்களுக்கே நிறைய சமயங்களில் பிடிக்காது.
ஏன்னா நேரம் அவங்க வந்து ஒரு படி வந்து மேலே இருக்காங்க, நம்ம அடுத்த நிலையில் தான் இருக்கோம். இப்போது அரசன் அடுத்தது தான் அமைச்சர். அமைச்சர் எவ்வளோ வந்து அரசனுக்கு இணையான அறிவு படைத்தவராக இருந்தாலும் அரசனுக்கு அடுத்தது தான். அப்போது அந்த நிலையை வந்து புரிந்து கொண்டு அவங்க நடந்துக்கணும். ஓ, அரசர் வந்து என்னை மதிக்கிறார், என் எல்லாத்துக்கும் என்கிட்ட தான் கேட்குறாரு அப்படின்னு அந்த நாற்காலியை எடுத்து சரிசமமாக போட்டு தலைவருக்கு சரிசமமாக போட்டு உக்காந்தோம்னா பிரச்சனை தான். அது எல்லா இடத்துலையும் வந்து பொருந்தும். இன்றைய காலகட்டத்துக்கும் பொருந்தும், அன்றைக்கும் பொருந்தும். அன்றைக்கும் பொருந்தி இருந்திருக்கு, இன்றைக்கும் பொருந்தும். அதனால் ஒரு தலைவர்கள் வந்து நம்ம மேலே ஒரு அன்போ ஒரு நம்மளோட திறமைக்கான ஒரு மதிப்போ வச்சுருக்காங்க அப்படின்னா அதை நம்ம தக்க வச்சுக்கணும். அப்படின்னா அந்த எல்லை மீறாமல் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த குறள்லேருந்து நாம் கற்றுக்க வேண்டிய பாடம். நன்றி, வணக்கம். நாளை.